ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு நியூ வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் புதிய 18 வகையான அம்சங்கள் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று 22/1/2026 செய்தி வெளியீடு. பதிவுத்துறையின் STAR 3.0 மென்பொருள் திட்டத்தின் ஸ்பிரிண்ட் 1 செயல் திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் பதிவுத்துறையின் STAR 3.0 திட்டத்தின் கீழ் காகிதமில்லா ஆவணப்பதிவு, நேரடி வருகையில்லா ஆவணப்பதிவு, தானியங்கி பத்திர உருவாக்கம், மறு விற்பனையாகும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு கட்டட களப்பணியின்றி ஆவணங்களை அன்றே திரும்ப வழங்கும் திட்டம், சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளை எளிய முறையில் வில்லங்கச் சான்றில் தேடுதல் உள்ளிட்ட 18 வகையான உள்ளடங்கிய செயல் திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதுக்கான செயல் ப்ரெஸ் ரிலீஸ் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா, பதிவுத்துறை பொதுமக்கள் தங்கள் சொத்துகளின் மீதான உரிமையை தமது பெயரில் பதிவு செய்தல், திருமண பதிவு செய்தல், சீட்டுகள் மற்றும் கூட்டாண்மை நிறுவனங்களை பதிவு செய்தல் போன்ற மேற்கொண்ட பணிகள் இங்கே வந்திருக்கு. இத்தகைய முக்கிய வாய்ந்த பதிவுத்துறை செயல்பாடுகளை மேலும் மேம்படுத்தும் வகையில் சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு புதிய அலுவலக கட்டிடங்கள் கட்டுதல், புதிய சார்பாளர் அலுவலகங்கள் ஏற்படுத்துதல், துறையின் உட்கட்டமைப்புகள் மேம்படுத்துதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, பதிவுத்துறை STAR 3.0 மென்பொருள் திட்டத்தின் கீழ் 18 புதிய சேவைகள் உள்ளடங்கிய முதல் நிலை செயல் திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகிதமில்லா ஆவணப்பதிவு, பேப்பர்லெஸ் ரிஜிஸ்ட்ரேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போனீங்கன்னா நிறைய பேப்பர், அந்த டாக்குமெண்ட் வைங்க, இந்த டாக்குமெண்ட் வைங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பரே இருக்காது. பேப்பர்லெஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்க கொண்டு வர போகிறாங்க. ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த பேப்பரும் தேவையில்லை. அதுதான் இது காகிதமில்லா ஆவணப்பதிவு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேரடி வருகை இல்லா ஆவணப்பதிவு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போக வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில இருந்தே ஆன்லைன் மூலயமா உங்களோட ரிஜிஸ்டரை நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, தானியங்கி பத்திர உருவாக்கம், ஆட்டோமேட்டிக் டீட் கிரியேஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடுவாங்க. நீங்கள் எதுவுமே இதை பற்றி பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விரைவு குறியீட்டு QR கோடு வழி பணம் செலுத்துதல். பணம் பேமெண்ட் நீங்கள் பண்ணுறது வந்து QR கோடு மூலமாகவே நீங்கள் பண்ணிடலாம். அது வந்து ஈஸியாக பண்ண போகிறாங்க. அடுக்குமாடி குடியிருப்பு மறு விற்பனை ஆவணங்களை அன்றே திரும்ப வழங்குதல். இதுக்கான இது வந்து நீங்கள் என்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அன்னைக்கு அவங்க வந்து திரும்ப.
பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களில் சான்றிட்ட நகல்கள் உடனுக்குடன் வழங்கும் வசதி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான ஜெராக்ஸ் காப்பி உங்களுக்கு வேணும்னா அப்ளை பண்ணீங்கன்னா அன்றைக்கே உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுதான் சொல்லியிருக்காங்க. சொத்து தொடர்பான பரிவர்த்தனை எளிய முறையில் வில்லங்க சான்று. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஈஸி தேடுறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இதுக்கப்புறம் வில்லங்க சான்று ஈஸியாக நீங்கள் REGTA அந்த வெப்சைட்லேருந்து, ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்லேருந்து ஈஸியாக நீங்கள் வந்து வில்லங்க சான்றை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுதான் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கைபேசி செயலி tnreginet மற்றும் புலன வழி செய்தி வாட்ஸ்அப். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் மொபைல் மூலயமா பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான அப்டேட்டை தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்போர் சங்க பதிவு அதுவும் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. திருமண தேடுதல், நீங்கள் வந்து மணமகன் இல்லை மணமகள் பேர் பிறந்த தேதியை மட்டுமே வச்சு நீங்கள் உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டை சர்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 18 வகையான புதிய வசதிகளை அவங்க TNEREGINT இது வந்து பதிவுத்துறையில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வெப்சைட்டு உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா tnreginet.government.in இந்த வெப்பேஜ். இது பார்த்தீங்கன்னா வெப்பேஜ் UI user interface அவங்க ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இதுக்கப்புறம் எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணுற மாதிரி அவங்க மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய சேவைகள் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. பயனர் பதிவு, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே வரீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த வெப்சைட்டுக்கு வரீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண இந்த பயனர் பதிவு கொடுத்துருங்க. அப்படி இல்லை நீங்கள் லாகின் பண்ண இந்த உள்நுழைவுன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் உள்நுழைவு பண்ணிக்கலாம், லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சேவைகள், பதிவு செய்தல், திருமண பதிவு, நிறைய ஆப்ஷன்ஸ் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. மின்னணு சேவைகள், அடையாள வில்லை விவரம் பார்வையிடுதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லங்க சான்று தேடுதல், ஆவணத்தின் நிறைய சுற்றறிக்கைகள், வழிகாட்டி மதிப்பு, நிறைய ஆப்ஷன் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆவணப்பதிவு, திருமண பதிவு, அடுக்குமாடி குடியிருப்பு சங்கப்பதிவு, இங்கே பார்த்தீங்கன்னா சான்றளிக்கப்பட்ட நகல். இப்போ வந்து ஜெராக்ஸ் காப்பி, உங்களோட டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும்னா இங்கே ஈஸியாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இதுக்கப்புறம் ஈஸியாக இது மூலயமா போயிடலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் விரைவு தேடுதல் ஈஸியாக இங்கே ஆவண நிலை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான விரைவு தேடுதல், வில்லங்க சான்று, சங்கம், சீட்டு நிதிகள், திருமணம், பிறப்பு இறப்பு, நிறுவனம் எல்லாமே இவங்க கொண்டு வந்துட்டாங்க. இங்கேயே ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இங்கே புது வெப்சைட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, நம்ம அதை பற்றி பேசுவோம். இதுக்கப்புறம் இதுதான் வெப்சைட். இங்கே வந்து திருமண பதிவு, இது கிளிக் பண்ணிங்கன்னா திருமண பதிவு ரிலேட்டடான எல்லாமே இங்கே வரும். இந்து திருமணம், தமிழ்நாடு திருமணம், இந்திய கிறித்துவ திருமணம், சிறப்பு திருமணம், திருமண நகல், விண்ணப்பங்களை தேடுதல், சிறப்பு திருமண சட்டப்படி திருமண பதிவு, திருமண திருத்தப்பட்டியல், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணி உங்களுக்கு எது யூஸ் ஆகுதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம் ஈஸியாக. நீங்கள் இங்கிருந்தே இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.